பண்ண வேண்டியது.
சார் வணக்கம் சார். சார், இப்போது modi அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சிட்டாரு. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் சரியான அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி தெரிய வருது. அதாவது எலெக்ஷன்லேயே நிற்காத நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து அமைச்சரவையில் இடம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் எதுவுமே, ஏன்னா அந்த அம்மா கவர்னராக இருந்தாங்க, அது ரிசைன் பண்ணிட்டு எலெக்ஷனில் நின்னாங்க, அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. அண்ணாமலை அவர்களும் கஷ்டப்பட்டு ஏதோ பாஜக தெரிகிற மாதிரி உழைச்சிக்கிட்டு இருந்தார், அவங்களுக்கும் எதுவும் பண்ணல. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது வேணும்னே நடந்த சதின்னு தான் இதை சொல்லணும். தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுடைய தாமரை சின்னத்தை வந்து பட்டி தொட்டிக்கெல்லாம் காதுக்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தான் சேரும். தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு வந்து வீராவசமாக அவங்க வந்து சத்தம் போட்டு கோஷம் போட்டாங்க. அப்படிப்பட்ட அவங்களால வந்து எந்த விதமான இங்கே ஒரு பெருசாகவும் சாதிக்க முடியலன்னு அப்போ அவங்கள வந்து தலைமையை மாற்றிட்டு அவங்கள வந்து கவர்னர் பதவி கொடுத்தாங்க. அவங்க வந்து கவர்னராக இருந்த சூழ்நிலையில் அவங்கள வந்து திருப்பி கவர்னர் பதவி ரிசைன் பண்ணிவிட்டு 2024 தேர்தலில் நிற்க வச்சு அவங்களும் தோக்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடந்து தோத்துட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் வேலை பார்த்துருந்தாலும் இவரையெல்லாம் விட ஒரு 60 வருஷமாக பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு வந்து உண்மையாக உழைக்கக்கூடிய ஆள் ஒருத்தர் இருக்கார் தமிழ்நாட்டில், காரைக்குடிக்காரர் ஹெச் ராஜா அவர்கள். ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்னவோ அதை அப்படியே கொஞ்சம் கூட பிசகாமல் ஃபாலோ பண்ணுறவர். ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்ன? இஸ்லாமியர்கள் வெறுப்பு, இது கிறிஸ்தவர்கள் வெறுப்பு, அதே மாதிரி எஸ்டிஎஸ்சி உயர் ஜாதி மேல் ஜாதி சாதி பிரச்சனை, நல்லது கெட்டது, ஊருக்குள்ளே கலவரமான பேசு, வல்கராக பேசுறது, இதுலெல்லாம் வந்து ஒன்றா நம்பர் யார்? அவர் அண்ணன் வந்து ஹெச் ராஜா அவர்கள் தான். அவர் வந்து கிட்டத்தட்ட எந்த பக்கமும் கட்சி மாறாமல் ஸ்ட்ராங்காக நின்று ஒரு 59 60 வருஷமாக ஆர்எஸ்எஸ் உடைய ஊழியராக பாஜக வந்தவர் பாஜகவுடைய ஊழியராக செயல்படுற அவருக்கு நிச்சயமாக அவர் எந்த எம்பியாவெலாம் நின்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. காரைக்குடியிலே அவர் வார்டில் நின்னா கூட தோற்று போயிடுவார். அவரை வந்து என்ன பண்ணியிருக்கணும் இந்த modi, அதாவது ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு ராஜ்யசபாவில் போட்டு எம்பி ஆக்கி அவருக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்துருக்கலாம். அப்படி 60 வருஷம் உழைச்ச மனுஷனுக்கு கொடுக்கல. அதே மாதிரி இவங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து தாமரை மலர்ந்தே திரண்ட தாமரை மேலே அவ்வளோ அபிமானமாக பாடுபட்டவங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு சீட்டு கொடுத்து மந்திரி பதவி ஆக்கியிருக்கலாம், அவங்களுக்கும் கொடுக்கல. அதனால் வந்து அதுக்கெல்லாம் காரணம் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டோட தலைவராக இருக்காங்களா அண்ணாமலை, அவர் தான் காரணம். அவர் என்ன முடிவு எடுத்துட்டாருன்னா, தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா, வானதி சீனிவாசன், பொன்னாறு இந்த மாதிரி பழைய ஆளுகளை பூரா வளர விட்டோம்னா நம்மளுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், நம்ம தான் இதில் பெரிய ஆளாக வரணுங்கிறக்காக அவர் ஒரு வார் ரூமை உருவாக்கி இவங்களையெல்லாம் காலி பண்ணுற மாதிரி எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன பேசணும் வைக்கணுங்கிற மாதிரி பிளான் போட்டு கொண்டு போயிட்டு இவரை ஓஹோன்னு தூக்குறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தாருங்கிறது தெளிவாக அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுனால அண்ணாமலை கோஷ்டி ஒன்று, அண்ணாமலைக்கு எதிராக அநேகமான பேர் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக காரங்கன்னு முடிவானதுனோட விளைவு தான் பாஜக இங்கே ஊற்றிக்கிட்டது. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவோட உறவு வச்சுக்கிட்டு வந்தோம்னா அதிமுக வளர்ந்துக்கிட்டே இருக்கும், நம்ம நினச்ச மாதிரி இங்கே எதுவும் பெரிய அதிகாரத்தை பிடிக்க முடியாது அப்படின்ட்டு தான் அதிமுகவை கழட்டி விட்டு நம்ம அதுக்கு பெரிய ஆளாக வந்துடலாம் நினச்சி தான் அவர் அதிமுக கழட்டி விட்டார். இப்போ அதிமுக என்ன பார்த்துச்சு, எல்லா மாநிலங்களிலும் பாஜக வந்து எந்த கட்சியோட கூட்டணி சேருதோ அந்த கட்சியை காலி பண்ணிட்டு இது மேலே வந்துடுது. அதுதான் சமீபத்தில் இந்த மகாராஷ்டிராவோட என்ன நடந்துச்சு, அதே தான் நடந்துச்சு. அங்கே வந்து சிவசேனா வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சிவசேனாக்கு உத்தம் தாக்கரே சிவசேனா ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இது அங்கேயும் கோஷ்டியை உருவாக்கி இது நினைச்ச ஆளுகளை போட்டு அங்கே குழப்பம் பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி செய்கிறதுக்கு தான் என்ன பண்ணுச்சு, ஓபிஎஸ் அவர்களை கையில் பிடிச்சிக்கிட்டு என்னென்னமோ குடைச்சல் கொடுத்து பார்த்தாங்க. இவங்க உறவு வச்சுக்கிட்டோம்னா நம்மளை ஒரு நாசமாக்கிடுவாங்க அப்படின்னு கடைசியில் அந்த முழுகிற கப்பலில் கொடி கம்பத்தை பிடிச்சிக்கிட்டு தப்பிச்ச மாதிரி அந்த எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, தப்பிச்சு வந்துட்டு ஸ்ட்ராங்காக அறிவிச்சிட்டாரு. இப்போ இனிமேல் பாஜகவுடைய உறவும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, கூட்டணியும் கிடையாது, 2024 பாராளுமன்றத்திலையும் கிடையாது, 2026 வரப்போகிற சட்டமன்ற தேர்தலையும் கிடையாது, ஸ்ட்ராங்காக அறிவிச்சிட்டாரு. அப்படி அறிவிச்சதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக காரராக இருந்தாலும், அதிமுகவில் முன்னாள் முதலமைச்சராக இருந்தாலும் அவர் முழுக்க முழுக்க ஒரு ஆர்எஸ்எஸ்காரராகவும் பாஜக காரராகவும் தெளிவாக செயல்பட்டாருங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். modi என்ன சொல்கிறாரோ, ஆர்எஸ்எஸ்ல என்ன சொல்கிறாங்களோ, அதே மாதிரி பாஜகவில் என்ன சொல்கிறாங்களோ, துக்ளக்கில் குருமூர்த்தி என்ன சொல்கிறாரோ அதைப்படி தான் அப்படியே நடந்துக்கிட்டு வந்தார் ஒழிய அவர் இஷ்டத்துக்கு எதுவுமே நடக்கலை. அப்படிப்பட்ட அவர் வந்து இன்னும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாரு, காவி வேஷ்டி காவி சட்டை ருத்ராட்ச கொட்டை நெத்தில பட்டைங்கிற மாதிரி ஒரு சாமியாரோட வேஷம் போட்டுக்கெல்லாம் முயற்சி பண்ணார் மனுஷன், மேடைக்கு ஏறினார். அவ்வளவு அபிமானமாக இருக்கிற அந்த ஓபிஎஸ் அண்ணனுக்கு என்ன பண்ணியிருக்கணும், அவர் ஏதாச்சும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து மத்தியில் மந்திரியாக அளவு பார்த்துருக்கலாம். அப்படி பார்க்க விடாத சூழ்நிலையை உருவாக்கினவர் யாரு, நம்ம அண்ணாமலை அண்ணன் தான்டாலும் அவர் modi அவர்களும் அப்படி செய்யலை. அப்படி செய்யாம அவரை ராமநாதபுரத்தில் கொண்டு போய் விட்டு கொஞ்சம் நெஞ்சே இருந்த அவருக்கு உள்ள மதிப்பும் இல்லாமல் போச்சு. ஒரு வடிவேலு சிரிப்பில் தான் என்ன பண்ணுவாங்க, தலைவா என்னை வந்து தாக்குறாங்க தலைவான்னு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வருவார், ஒரு ஆள் மீசையை முடிச்சிட்டு வருவார். அங்கேருந்து மூலையிலேருந்து கல் எடுத்து எறிவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், ஏன்டா நான் பாட்டுக்கு என் ஏரியாவில் சிங்கம் மாதிரி இருந்தவனை கொண்டாந்து இங்கே நிறுத்தி என்னை ஏன்டா அசிங்கப்படுத்திட்டாங்கிற மாதிரி அவர் கத்துவார். இது ஒரு ஜோக்கில் வந்துச்சு. அந்த மாதிரி இந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் நெஞ்சம் இருந்த மதிப்பையும் இந்த ராமநாதபுரத்தில் நிறுத்தி சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. அரசியலில் எந்த விதமான முயற்சியும் அவர் செய்ய முடியாதுங்கிறத தெளிவுபடுத்தி அவர் ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாதவங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்து பாஜக அவரை கழட்டி விட்டுருச்சு. இப்போ அவரை காலி பண்ணி முடிச்சிருச்சா? ஏற்கனவே அவர் நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தில் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார். என்ன சொன்னார்? தென் தமிழ்நாட்டில் மதுரைக்கு இங்கிட்டு அவர் கொடுத்த பேட்டியில், மதுரைக்கு இங்கிட்டு தென் தமிழ்நாட்டில் இந்த 4ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கு ரிசல்ட்டில் பிறகு பாங்க, ஒரு எம்பியோட இருக்க மாட்டாங்க திராவிட கட்சி இல்லை அப்படின்றாரு. அப்போ சொல்லிட்டு சொன்னா ஒரு திராவிட இயக்கம் காணா போயிடும்னு சொன்னார். இப்போ அவர் கிளீனான பிளான் போட்டு தான் போயிருக்காரு. அப்படி காணா போனது யாரு? ஒரு திராவிட இயக்கம்னு அவர் கணக்கில் உள்ளது யாரு? ஓபிஎஸ் என்ன காணாமல் போயிட்டார். இப்போ இந்த புரிஞ்சுக்கிட்ட மற்ற ஆளுங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா இனிமேல் அண்ணா ஓபிஎஸ் அண்ணன்ட்ட ஒன்றுமே இல்லைங்கிற முடிவெடுத்து அவர்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருந்த புகழேந்தி உட்பட வெளியே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் தரப்புல இப்படி சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, புகழேந்தி வந்து அவர் வந்து சும்மாலாம் வெளியே வரல, அவர் வந்து பிளான் போட்டு வெளியே விட்டுருக்காங்க. என்ன வெளியே விட்டுருக்காங்கன்னா, இவர் வந்து அந்த ஓபிஎஸ் அணியை விட்டு வெளியே வர்ற மாதிரி வந்து அவரும் ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க 2 நாளைக்கு முன்னாடி. என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு ஓபிஎஸ் அண்ணனுடைய அந்த அதிமுக மீட்பு குழுவோ என்னமோ ஒன்று பேர் வச்சிருக்காரு, அதுலேருந்து நாங்கள் விலகிட்டோம். இப்போ நாங்கள் வந்து அகில இந்திய அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இதோட நோக்கம் என்னன்னா எல்லாரையும் ஒன்றாக்கி அதிமுக வலுப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து பாஜக போட்டு கொடுத்த பிளானாக கூட இருக்கும், இப்படி நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தோம் கேட்க மாட்டேன்ட்டார் எடப்பாடி, நீங்கள் இப்படி ஒரு குழுவை ஏற்படுத்தி நீங்கள் போட்டு என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அப்படி வந்து எங்களோட சேர்த்துக்கிட்டு வாங்க, நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் சொல்லியிருக்கலாம்னு சொன்னாலும், ஆனால் இந்த பிளானுக்கு வந்து பெங்களூர் புகழேந்தி ஒத்துக்க மாட்டார். ஏன்னா பெங்களூர் புகழேந்தியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பாஜகவை பிடிக்காது. அவர் ஓரளவு திராவிட கொள்கையோடு உள்ளவர், அது நம்மளுக்கு ஓரளவு தெரியும். அதனால அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, எப்படியாச்சும் அதிமுக காப்பாற்றணுங்கிற முயற்சியில தான் அவர் இறங்கியிருக்கிறாரு. ஆனால் இதுக்கு வந்து எடப்பாடி ஒத்துக்கணும். எடப்பாடி எப்படி ஒத்துக்கிட்டா தானே உங்களுக்கு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி எல்லாரையும் ஒன்றாக்க முடியும். அவர் என்ன நினைக்கிறாரு, இவங்களை விட்டோம்னா திருப்பி குழப்பம் பண்ணுவாங்க, நம்ம ஸ்ட்ராங்காக கொண்டு போயிடுவோங்கிற நிலைமையில அவர் இருக்கிறாரு. ஆக அண்ணாமலையுடைய பிளான் என்ன? பாஜகவில் இருக்கிற அந்த தமிழிசை, எச் ராஜா, பொன்னாறு, வானதி சீனிவாசன் இவங்களெல்லாம் வளர விட்டோம்னா நம்மளுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும், இவங்களை மட்டம் தட்டிட்டு நம்ம மேலே வரணும்னு பார்த்து அவரும் கீழே போயிட்டார். இப்போ ஆக எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அதிமுக கூட்டணியும் கிடையாது, பாஜகவுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே வந்து உள்கூத்து நிறையா நடக்கிறதுனால தமிழ்நாட்டில் இனிமேல் வந்து தாமரை எங்கேயுமே மலர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. 2026 தேர்தலில் பெரும்பாலும் 234 தொகுதிகள்லையும் சில இடங்கள்ல தான் டெபாசிட் வாங்குவாங்க, பெரும்பாலான இடங்கள்ல பாஜக டெபாசிட் வாங்காதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. சரிங்க, இப்போ மத்தியில் ஆட்சி அமைச்சிட்டாங்களா, அந்த ஆட்சி அதிகாரத்தை வச்சு எல்லா இடத்தையும் அவங்க வந்து செய்ய முடியுமானா அதுக்கும் வழி இல்லை. காரணம் வந்து துஷ்பிரயோகமாக நடத்துறதுக்கான வழியெல்லாம் இனிமேல் சான்ஸே இல்லை. காரணம் வந்து இது வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் இப்போ இருக்கிற அந்த ஒன்றிய அரசு. 240 சீட்டு தான் பாஜகவில் இருக்குது. இந்த 240 சீட்டுக்குள்ளேயும் நிறையா எதிர்ப்பான ஆளுங்க உள்ளே இருக்காங்க. எப்படி எதிர்ப்பான ஆளுங்க? அதில் வந்து ரொம்ப பேர் வெற்றி பெற்றவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கல, எலெக்ஷனையே அட்டன் பண்ணாத நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு போய் நிதி மந்திரியை தொடர்ந்து மூணாவது தரம் கொடுக்குறீங்க. அப்போ அதிலே உள்ளுக்குள்ள என்ன புகைச்சல் வந்துருச்சு? ஏங்க இந்த அம்மா அவங்க ஊரில் ஒரு கவுன்சிலராக இருந்தால் கூட ஜெயிக்க மாட்டாங்களாம், அப்படிப்பட்டவங்களை கொண்டாந்து என்னங்க நீங்கள் வந்து மத்திய நிதி அமைச்சராக தொடர்ந்து நீங்கள் கொடுக்குறீங்களே, அவங்க எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம், ஏன் அவங்களுக்கு இப்படி கொடுக்குறீங்கன்னா அங்கே உள்ளுக்குள்ளே எதிர்ப்பு கிளம்பிருச்சு. அப்போ இந்த 240 பேரில் இப்படி பதவி பிரச்சனையால் எதிர்ப்பாக உள்ள கோஷ்டி ஒன்று, இன்னும் ஒரு கோஷ்டி இருக்குன்னா ஆர்எஸ்எஸ் கோஷ்டி. அந்த ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லைங்கிற மாதிரி ஒரு வதந்தி வருது. காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதான், மோடி வந்து நம்மளை மிஞ்சி போறாரு, ஆர்எஸ்எஸோட வந்து மதிக்க மாட்டார் போல இருக்கு, கூடியவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு இல்லை நான் தான் எல்லாம் செஞ்சேங்கிற மாதிரி வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இவரை வந்து இதோட கழட்டி விட்டுறணும். ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைப்படி 75 வயசுக்கு மேலே வந்து பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறது இருக்கிறதுனால இன்னொரு 6 மாதம் ஒரு வருஷத்துல அவருக்கு 75 வயசு வருது. இதை காரணம் சொல்லி அவரை இறக்கி விட்டு நம்மளுக்கு சாதகமான ஆளை பிரதமர் ஆக்கினாலும் அது ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ மோடிக்கு ரெண்டு பக்கம் தலைவலி, மூணாவது தலைவலி.
சார், இன்னொரு கேள்வி என்ன சொல்கிறாங்க, அதாவது அரசியல் விமர்சகர்கள் சொல்கிற கேள்வினா, அண்ணாமலை அவர் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து தவறான கருத்துக்கள், அதாவது பாஜக இங்கே வந்து உயர்ந்த நிலையில் இருக்குது, தனியாக ஆட்சி பண்ணி சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், அதனால இப்படி தப்பான டேட்டாலாம் கொடுத்ததுனால தான் வந்து மோடி அவர்கள் கோபமாகி அண்ணாமலை அவர்களை ஒதுக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அவர் கோபமாயெல்லாம் ஒதுக்கலை. அவர்கிட்ட அண்ணாமலை வந்து மோடி அவர்கள்ட்ட கொடுத்துருக்கிற பில்டப் என்னன்னா, இங்கே ஒரு பெரிய பக்காவாக நம்ம வளர்ந்துக்கிட்டு வர்றோம், நம்மளை ஓட்டு வங்கி வளருது, இப்படி இருந்தோம்னா நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்ததை அவர் முதல் நம்பினார். இங்கே ஒன்றும் இல்லைங்கிறத இப்போ result மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி அவர் இங்கே ரோடு ஷோ வந்தார்ல 6-7 தரம் இங்கே சென்னையில் வெள்ளம், தூத்துக்குடியில் வெள்ளம், மக்கள்லாம் அவஸ்தைப்படுறலாம் திரும்பி பார்க்காத மோடி 6 தரம் 7 தரம் தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல பிரச்சாரத்துக்கு. அப்போ பார்த்தாரு, கூட்டமும் இல்லை ஒன்றும் இல்லை. சில இடங்கள்ல வந்து இப்போ நிறைய சிரமப்பட்டு ஆளுகளை கொண்டாந்து சேர்த்தாங்க. அந்த ஒரே ஆளுக்கு தான் எல்லா இடத்துலையும் நின்றாங்க. அதிலே அவர் புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா இது வந்து ஒரு செட்டப் இது நடக்குது, நம்மளை பழி வாங்கி விட்டாப்புல அண்ணாமலைன்னு அவர் நினச்சிக்கிட்டு அண்ணாமலை போட்ட பில்டப்பை திருப்பி modi திருப்பி அவருக்கே கொடுத்து, நீ சொன்னீலப்பா, நீ 26 ஆட்சியை பிடிச்சி காட்டு, நீ தான் சிஎம், அப்படி நீ பிடிச்சிக்கிறதுனால உனக்கு இப்போ மந்திரி பதவி இல்லைன்ட்டாரு. அவருக்கு தெரியும் 26ல் அவர் பிடிக்க மாட்டாருன்னு. ஆக இப்போ அண்ணாமலை போட்ட திட்டம் அவருக்கே அது வந்து நாசமாயிருச்சுங்கிறது தான் ஒரு பிளானு. அதனால் வந்து 26ல் வந்து பாஜக வரப்போகிறதும் இல்லை, ஆட்சி அமைக்க போகிறதும் இல்லை, அதிமுக அவங்கள்ட்ட இருந்து கூட்டணி வைக்க போகிறதும் இல்லை. இவருடைய அண்ணாமலையுடைய திட்டம் என்னவா இருக்குது, நம்ம பெரிய ஆளாக வரணும், பாஜகவில் இருக்கிற எல்லாரும் வந்து ஒன்றுமில்லாம ஆக்கணும்னு இவர் போனதுனால எல்லாரும் இவருக்கு எதிராகிட்டாங்க. அதை சமீபத்தில் வானதி சீனிவாசன் வந்து ஒரு பிரஸ் மீட்டில் சொல்கிறாங்க, யாரை திமுகவை தாக்குறாங்க, என்னை வந்து பரட்டேன்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்கிறீங்க, இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த IT wing வச்சுக்கிட்டு இப்படி தாக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இது நீங்கள் மட்டும் செய்யலை, இன்னும் மற்ற பாஜகவிலையும் ஒரு சிலர் செய்கிறாங்க, யாரை அண்ணாமலை அந்த அம்மா தாக்குது, அங்கே வார் ரூம் வச்சுக்கிட்டு செய்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் விட்டுறணும்னு சொல்லி நேரடியாக அண்ணாமலை பேரை சொல்லாமல் நிறைய இடங்கள்ல வானதி சீனிவாசன் அவர்கள் கொடுக்குற பேட்டியிலேருந்து நம்மளுக்கு தெரிய வருது, அங்கே பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய பூகம்பம் உண்டாயிருக்குன்னு சொல்லி. அதனால இப்போ கூடிய விரைவில் என்ன நடக்க போகும், இந்த இவங்களெல்லாம் ஓரங்கட்ட அண்ணாமலை முயற்சி பண்ணுறதுனால போராடி அண்ணாமலையை இல்லாமல் ஆக்க பார்ப்பாங்க. முடியாத பட்சத்துக்கு எப்படி எஸ்வி சேகர் கடைசியில் கட்சியை விட்டு போனாரோ அதே மாதிரி கூடியவரோட தமிழிசை அவர்கள், எச் ராஜா அவர்கள், பொன்னார் அவர்கள், வானதி சீனிவாசன் கட்சியை விட்டே போகிறதுக்கான வாய்ப்பு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படியா இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து பாஜக இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். ஆக தமிழ்நாட்டில் இப்போ ஆளக்கூடிய இந்த திமுக அவர்களும் நல்லபடியாக ஆட்சி நடக்கிறதுனால வரக்கூடிய 26 தேர்தலையும் திமுக தான், திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வலுவான எதிர்கட்சியாக வந்து அதிமுக வரும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக அதிமுக அரசு இதுதான் சொல்லி பலரும் நினைக்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சா அந்த நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு உள்ளது உள்ளபடி எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக வர்றதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.